இன்றைக்கு காலை செய்தியிலேயே இனிமேல் ரோடு ஷோ கிடையாது, இனிமேல் பொதுக்கூட்டங்கள் மட்டும்தான். அப்போ பொதுக்கூட்டங்கள் மட்டும்தான் சொல்லும் பொழுதே ஒரு அசம்பாவிதம் இல்லாத நிகழ்வுகளாக இருக்க வேண்டும் என்பதில் இன்னைக்கு அவர் உறுதியான நிலைப்பாடு எடுத்திருப்பது இன்னைக்கு நமக்கு தெரிகிறது. அது போக 41 பேர் இறந்து போனதற்கு இன்றைக்கு எல்லாருக்கும் அந்த அவர் சொன்ன ரூபாயை அனுப்பிட்டார்.
இல்லை, அதெல்லாம் வரவேற்கத்தக்கதான் சார்.
வரவேற்கத்தக்கது. அந்த கட்சியினுடைய நிர்வாகி மரிய வில்சன், ஜேபிஆருடைய மருமகன், இன்னைக்கு எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கும் கல்வி செலவுக்கு நானே உதவி அப்படின்னு சொல்லி நேரிலே போய் எல்லாருக்கும் உதவி பண்ணி போயிருக்காரு.
அதான் ஒரு மாதத்திற்கு 5000 ரூபாய் கிடைக்கக்கூடிய மாதிரி ஏற்பாடுகளை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
வகையும் அந்த பள்ளி பிள்ளைகளை பள்ளி கல்விக்கு அட்மிஷன் எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கிட்டார். அதனால ஒரு யுத்த காலத்தை எதிர்கொள்ள போவதற்கு முன்னால ஒரு மௌனத்தை காலம் அவர் மீது திணித்திருக்கிறது. அவர் அதனால ஒதுங்கி கொண்டார், பதுங்கி கொண்டார், பிதுங்கி விட்டது அந்த கட்சி, நசிந்து விட்டது என்று கருத இடமில்லை. புதிய வேகத்தோடு அவர்கள் மீண்டும் வருவார்கள் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.